සුවහසත් ආදරණීය නව ව්‍යවසායකයන්ට.
மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டாபய ராஜபக்சவுக்கு இடையிலே திடீர் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருப்பதாகவும், இந்த சந்திப்பின் போது அவர்களுடைய மீளெழுச்சி பற்றியும் அவர்களுடைய அரசியல் பற்றி பேசப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரியனுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது, அவர்களுடைய பாதுகாப்புக்கு ஆபத்து இருக்கின்றது என்ற ஒரு புலனாய்வு தகவல் வெளியாகியதற்கிணங்க இப்போது கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகின்றது என்ற விடயங்களும் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. மேலும் வெளிநாட்டிலே தலைமறைவாக இருந்த உதயகம்மன்வல மீண்டும் நாட்டிற்குள்ளே நுழைந்தது மாத்திரமல்லாமல் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஒரு ஹிட்லருக்கு நிகரானவர் என்ற அடிப்படையிலான கருத்துக்களையும் வெளியிட்டு இப்போது அரசாங்கத்தை மீண்டும் விமர்சிக்க ஆரம்பித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். கோட்டாபய ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்சவுக்கு இடையிலே மீண்டும் ஒரு, அதாவது திடீரென ஒரு சந்திப்பு இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ச ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் இந்த கொழும்பிலே இருக்கின்ற விஜயராம மாவட்டத்திலிருந்து வீட்டை விட்டு அனுப்பப்பட்டிருந்தார். அனுப்பப்பட்ட மஹிந்த ராஜபக்ச அவருடைய சொந்த ஊராக இருக்கின்ற இந்த அம்பாந்தோட்டை மாவட்டத்திலே தங்காலையினுடைய ஹால்டன் இல்லத்திலே வந்து இப்போது வசித்து வருகின்றார். அவரை அடிக்கடி எல்லோருமே சென்று சந்திக்கின்ற, குறிப்பாக அரசியல் மட்டங்கள் பொதுமக்கள் எல்லோருமே இப்போது அவரை சந்தித்து நலம் விசாரித்து வருவதாக சொல்லப்பட்ட போதிலும் அவருடைய மீண்டும் மீள் அரசியல் பிரவேசம் பற்றியும் பேசப்பட்டு வருகின்றது. அதிலும் கொழும்பிலே ஒரு வீட்டை வாங்குதல் தொடர்பான விடயங்களும் இப்போது தீவிர பேசுபொருளாக இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது, விமல் வீரவன்ச ஒரு காலமுமே அவருடைய முகத்தை கூட பல காலமாக திரும்பி பார்க்காத விமல் வீரவன்ச திடீரென மஹிந்த ராஜபக்சவை சென்று சந்தித்திருந்தார். எனவே அடுத்ததாக உதயகம்மன்வல சந்திப்பார் என்பது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. காரணம், இவருக்கும் மஹிந்த ராஜபக்ச, அதாவது பெசில் ராஜபக்சவினுடைய தலையீடு காரணமாக மஹிந்த தரப்புக்கும் இந்த விமல் வீரவன்ச உதய கம்மன்வல தரப்புக்கும் இடையிலே முருகல் நிலை ஏற்பட்டிருந்தது. எனவே அவர் இனிவரும் காலங்களில் சந்திப்பார் என்பது மிக முக்கியமான விடயம். இந்த சந்திப்புகள் நாம் இடம்பெற்றாலும் கோட்டாபய ராஜபக்ச கொழும்பிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி இந்த மஹிந்த ராஜபக்சவை சென்று சந்தித்து வந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பின் போது பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டிருப்பதாகவும், அரசியல் சாராத அரசியல் சார்ந்து பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டிருப்பதாகவும், அதிலே அவர்களுடைய மீள்வரவு பற்றி சில விடயங்கள் பேசப்பட்டது என்ற அடிப்படையிலும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே தான் கோட்டாபய மஹிந்த சந்திப்பு என்பது மிக மிக முக்கியமான விடயம். அவர்கள் கொழும்பிலே சந்தித்து வந்தார்கள் தான், இருந்தாலும் உத்தியோகபூர்வ இல்லத்திலே அவருடைய பூர்வீக வீட்டிலே வந்து சந்திப்பது என்பது ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது மீண்டும் கொழும்புக்கு மஹிந்த செல்கின்ற விடயம் சார்ந்து தீவிரமாக நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாகவும், அவருக்கான ஒரு இல்லம் ஒன்றை கொழும்பிலே ஏற்பாடு செய்துவிட்டு மஹிந்தவை மீண்டும் கொழும்புக்கு கொண்டு வர போகின்றார்களாம். அப்படி கொண்டு வருகின்ற போது அரசியலிலே ஒரு சுழற்காற்று வீசுமா, அதுவும் மிக பெரும் புரட்சி இடம்பெறும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுவும் நாமல் ராஜபக்சவை மையமாக கொண்ட ஒரு சுழல் காற்றாக அது இருக்கலாம் என்ற அடிப்படையில் ராஜபக்சக்கள் தரப்பு தீவிரமாக பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் அப்படியே இருக்கின்ற போதுதான் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மற்றும் பிரதமர் ஹருணி அமரசூரியனுடைய பாதுகாப்பு திடீரென உயர்த்தப்பட போகின்றது அல்லது பாதுகாப்பு தொடர்பாக கடும் கரிசனை எடுக்கப்பட போகின்ற என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயத்தினை இந்த போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற பிரியந்த வீரசூரிய இப்போது போலீஸ் திணைக்களங்களுக்கும் இந்த Anura Kumara Dissanayake மற்றும் ஹருணி அமரசூரிய போன்றவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குகின்ற அதிகாரிகளுக்கும் இப்போது அதிரடியாக அறிவித்திருக்கின்றார்கள். திடீரென அறிவித்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய ஒரு காரணம் இப்போது இடம்பெறுகின்ற செயற்பாடுகள், குறிப்பாக நாட்டை வளர்ச்சி பாதை நோக்கி கொண்டு செல்கின்ற செயற்பாடுகள், பாதாள உலக குழுவை கட்டுப்படுத்துவதற்காக இந்த அரசாங்கம் எடுத்திருக்கின்ற செயற்பாடுகள், போதைப் பொருளை அழிப்பதற்காக இந்த அரசாங்கம் எடுத்திருக்கின்ற செயற்பாடுகள், அத்தோடு பல எதிர்க்கட்சிகளினுடைய இடர்பாடுகள் என்று பலதரப்பட்ட காரணங்களினால் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களுடைய உயிருக்கு அல்லது அவருடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றதாம். பிரதமருடைய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றதாம், ஒரு புலனாய்வு செய்தி. இதற்கிணங்கத்தான் பிரியந்த வீரசூரிய, அதாவது போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய உடனடியாக ஒரு அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவருடைய பாதுகாப்பு சார்ந்து கொஞ்சம் கரிசனை எடுங்கள், அத்தோடு ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் வழங்கப்படுகின்ற பாதுகாப்பை வழங்குகின்ற அந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், அவர்கள் போலீசாராக இருக்கலாம், அதிரடிப்படையினராக இருக்கலாம், அல்லது பிற பாதுகாப்பு அவருக்கு நெருக்கமான பாதுகாப்பு உத்தியோகத்தர்களாக இருந்தாலும் அவர்களுடைய பெயர் விவரங்கள், அவர்களுடைய அடையாளம், அவர்கள் சார்ந்து புலன அறிக்கைகளை சமர்ப்பிக்கும்படி இப்போது பிரியந்த வீரசூரிய குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அந்த நபர்களை கண்காணிக்கும்படியும் அவர்கள் ஜனாதிபதிக்கோ அல்லது பிரதமருக்கோ பாதுகாப்பு வழங்குகின்றவர்கள் தான் என்பதை உறுதிப்படுத்தும்படியும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பிரத்யேகமாக யாரும் உள்ளே நுழைந்தால் விட வேண்டாம் என்ற அடிப்படையிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், புலனாய்வு அறிக்கையின்படி ஜனாதிபதியினுடைய உயிருக்கோ அல்லது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கலாம் என்றும் பிரதமருடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கலாம் என்ற ஒரு அதிர்ச்சியூட்டக்கூடிய செய்தி தான் இப்போது தீவிரமாக பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. எனவே இது சார்ந்து இப்போது அவருடைய பாதுகாப்பை உயர்த்துதல் அல்லது பாதுகாப்பிலே கடும் அவதானம் செலுத்தப்பட போகின்றார்கள். இனி வருகின்ற காலங்களிலே இந்த மக்கள் சந்திப்பின் போது ஜனாதிபதி இந்த மக்களுக்குள்ளே நுழைந்து செல்கின்ற விடயங்கள் எல்லாம் இடம்பெறுமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. காரணம், மக்கள் சந்திப்பிற்கு செல்கின்ற போது மக்களுக்குள்ளே நுழைந்து சென்று அங்கிருக்கின்ற மக்களோடு ஒரு புகைப்படம் எடுத்து நகர்ந்து செல்கின்ற விடயமெல்லாம் இடம்பெறும். ஆனால் இனி வருகின்ற காலங்களிலே அது இடம்பெறுமா என்றால் அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எனவே ஒருவேளை பாதுகாப்பை மிக மிக துல்லியமாக கண்காணிப்புகளின் ஊடாக அது இடம்பெறலாம் அல்லது கொஞ்சம் அது தவிர்க்கப்படலாம் என்பதுதான் இனிவரப்போகின்ற விடயமாக இருக்கின்றது. காரணம், புலனாய்வு அறிக்கையின் அடிப்படையிலே அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது, அவருடைய செயற்பாடுகள் காரணமாக அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றது என்ற விடயம் வெளிவந்ததனால் இப்போது இந்த போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த அறிக்கையை இப்போது வெளியிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை அவருடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் தானா என்பதை உறுதிப்படுத்தும்படியும் அவர்களை கண்காணிக்கும்படியும் இப்போது செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே போலீஸ் சீருடையிலோ அல்லது இராணுவ சீருடையிலோ அவருக்கு ஆபத்தை ஏற்படுத்துவதற்கு பலர் முயற்சிக்கலாம் என்ற விடயங்களும் வெளியாகி இருக்கின்றது. இது ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது சொற்ப நாட்களுக்கு முன்னர் எல்லோருக்கும் தெரியும், இந்த மன்னம்பரி சார்ந்தவர்களிடம் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற போது போலீஸ் சீருடைகள், அதிவிசேட படை, அதாவது STF என்று சொல்லப்படுகிற அதிரடிப்படையினருடைய சீருடைகள் எல்லாம் மீட்கப்பட்டிருந்தது. எனவே இந்த சீருடைகள் எல்லாம் பாதாள உலகக்குழு உறுப்பினர்களிடம் இருக்கின்றது என்பது இப்போது புலனாகி இருக்கின்றது. எனவே இதன் அடிப்படையிலே தான் இந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தோடு இராணுவத்திலிருந்து பல ஆயுதங்கள் மறைந்து போயிருக்கின்றது, பல ஆயுதங்கள் காணாமல் போயிருக்கின்றது. அவை அத்தனையுமே இந்த பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றது என்ற தகவலும் வெளியாகியதற்கிணங்கத்தான் இப்போது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஓரளவேனும் கொஞ்சம் முன்னோக்கி நகர்கின்றது இலங்கை என்று எல்லோரும் சிந்திக்கின்ற போது இந்த விடயங்களும் தீவிரமாக இப்போது உள்நுழைகின்றது. அதாவது பாதுகாப்பு அச்சுறுத்தலும் உள்ளே வருகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அத்தோடு இந்த உதய கம்மன்வெல தலைமறைவாக இருந்தார். உதய கம்மன்வெல தலைமறைவாக இருந்து கொண்டு ஒரு மேல்முறையீட்டு மனு ஒன்றை மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே சமர்ப்பித்திருந்தார். தன்னை கைது செய்ய வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று. இதன் அடிப்படையிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை அழைத்து நீதிமன்றம் கேட்டபோது அவரை கைது செய்கின்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை, அவராகத்தான் தலைமறைவாக இருக்கின்றார் தாய்லாந்திலே சென்று என்ற அடிப்படையிலும், எனவே இப்போதைக்கு எங்களுக்கு அவரை கைது செய்கின்ற எண்ணம் இல்லை, அது சார்ந்த விடயங்கள் சார்ந்து நாங்கள் ஆலோசித்து வருகின்றோம் என்பதை குறிப்பிட்டிருந்தார்கள். இதற்கிணங்க நேற்றைய தினம் அவர் நாட்டிற்குள்ளே, நேற்று அல்லது முன்தினம் நாட்டிற்குள்ளே அவர் நுழைந்திருக்கலாம் என்றும் நேற்று முதல் அவர் நாட்டிற்குள்ளே வந்து விட்டார் என்பது எல்லோருக்கும் புலப்பட ஆரம்பித்து விட்டது. எனவே நேற்று நாட்டிற்குள்ளே வந்த உதய கம்மன்பில மீண்டும் இந்த அரசாங்கத்தை அதிரடியாக தாக்கி இருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதுவும் சர்வாதிகாரியாம் Anura Kumara Dissanayake ஒரு சர்வாதிகாரி என்றும் ஏனைய கட்சிகளை அழிக்கின்ற வேலைகளை செய்து வருகின்றார் என்றும் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக பேசுகின்றவர்களை உடனடியாக கைது செய்கின்றார் என்ற அடிப்படையிலும் இவர் ஒரு ஹிட்லருக்கு நிகரானவர், சர்வாதிகார ஆட்சியாளன் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்தது மாத்திரமல்லாமல் அரச தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரச தரப்பு அமைச்சர்களுடைய சொத்து விவரங்கள் சார்ந்தும் இப்போது நகைப்புடன், குறிப்பாக அவர்களை கேலி கிண்டல் செய்திருக்கின்றார் இந்த உதய கம்மன்பில. அத்தோடு இன்றைய தினம் இடம்பெறுகின்ற ரணில் விக்ரமசிங்கவனுடைய, அதாவது இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய 79வது ஆண்டு நிறைவு விழாவிலே கலந்து கொண்டு காரசாரமாக உரையாற்றி இருக்கின்றார் உதய கம்மன்பில என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே எதிரும் புதிருமாக இருந்த ரணில் விக்ரமசிங்க, உதய கம்மன்பில போன்றவர்கள் இப்போது ஒன்றிணைய ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதும் ஒரு பேசு பொருளான விடயமாகவே தான் இருக்கின்றது. அத்தோடு இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய 79வது ஆண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் ஒரு தனியார் தங்குமிட விடுதி ஒன்றிலே இந்த நிகழ்வுகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்விலே எல்லா அரசியல்வாதிகளுக்கும் அழைப்பு விடுப்போம் வாருங்கள் என்றுதான் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருந்தார். ஐக்கிய தேசிய கட்சி வட்டாரங்கள் தெரிவித்திருந்தது. இதற்கிணங்க இப்போது பலரும் அந்த அந்த 79வது நிறைவு விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய 79வது நிறைவு விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கிணங்க எல்லோருமே உரையாற்றி இருக்கின்றார்கள். இதிலே தமிழ் தரப்பு என்று பார்க்கின்ற போது மனோ கணேசன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார், தமிழர் முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர். அத்தோடு செந்தில் தொண்டமான் கலந்து கொண்டிருக்கின்றார், ரிசார்ட் பதியுதீன் கலந்து கொண்டிருக்கின்றார், முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவராக இருக்கின்ற இந்த ராவ் ஹக்கீம் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார், ஆனந்த சங்கரி அவர்கள் தமிழர் விடுதலை கூட்டணியுடைய தலைவராக இருக்கின்ற ஆனந்த சங்கரி அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். இப்படியாக பலரும் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். காரசாரமாக ரணில் விக்ரமசிங்கவும் உரையாற்றி இருக்கின்றார். அதில் இவர் குறிப்பிட்ட விடயமானது மிக மிக முக்கியமான விடயம். தன்னுடைய கைது பற்றியும், தன்னை கைது செய்த பின்னர் மக்கள் எடுத்த நடவடிக்கைகள் பற்றியும், அரசியல் கட்சிகள் எடுத்த நடவடிக்கைகள் பற்றியும் நன்றி தெரிவித்திருக்கின்றார் எல்லோருக்கும். அத்தோடு தன்னை கைது செய்வதென்பது பழிவாங்கல் தான். காரணம், தான் உத்தியோகபூர்வ பயணமாகத்தான் இங்கிலாந்துக்கு சென்றேன். தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு ஒரு புறம் இருந்தாலும் தான் சென்றது உத்தியோகபூர்வ பயணம் என்றும், அதற்கான அழைப்பிதழை நான் இந்த அரசாங்கத்திடம் காட்டியும், குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிடம் காட்டியும் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அதனை காட்டிய பின்னும் எனக்கு அழைப்பான இருந்தது, எனக்கு அழைப்புதல் வந்திருந்தது, இதற்கிணங்கத்தான் நான் அங்கே சென்றேன் என்று அதை காட்டியும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் என்னை கைது செய்து பழிவாங்கி விட்டார்கள் என்ற அடிப்படையிலும் தான் நியாயமாகத்தான் நடந்து கொண்டேன். எனவே தான் எந்த விதமான மீறல்களையும் மேற்கொள்ளவில்லை. எனவே என்னுடைய பயணம் உத்தியோகபூர்வ பயணம்தான், இந்த அரசாங்கம் தான் என்னை பழிவாங்கிவிட்டு என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கே உரையாற்றி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இப்போது மிக முக்கியமான எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதுவும் ஐக்கிய தேசிய கட்சி வட்டாரம் செய்ய போகின்ற விடயம், இந்த சஜித் பிரேமதாச தரப்பை உள்ளே இழுப்பதற்காக அந்த கட்சியிலிருந்து வெளியேறியவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுத்திருந்தார்கள், பலரை தடை செய்திருந்தார்கள். அதெல்லாம் இனி நீக்கப்பட்டு விட்டது. தாய் கட்சியிலே வந்து நீங்கள் சேரலாம் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கின்றார்களாம். அதோடு மனோகணேசன் குறிப்பிட்டிருக்கின்றாராம். ஒரு ஊடகம் ஒன்றில் பார்க்க கிடைத்திருந்தது, ரணில் விக்ரமசிங்கே தந்தை, சஜித் பிரேமதாச மகன், எனவே தந்தையும் மகனும் ஒருங்கிணையும் நேரம் வந்துவிட்ட என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றாராம். எனவே ஐக்கிய தேசிய கட்சி மீண்டெழப் போகின்றதோ என்று, அதாவது கூட்டணியாக மீண்டெழப் போகின்றதோ என்ற எண்ணமும் பலர் மத்தியில் எழுகின்ற போதுதான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் மீண்டெழுகின்றது. ராஜபக்சக்கள் கட்சியும் மீண்டெழுந்து எல்லா எதிரணியினரும் இப்போது ஒரே புள்ளியிலே சந்திக்க போகின்றார்கள். இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த அரசாங்கம், இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்காக எல்லா எதிரணியினரும் ஒன்றாக சேரப்போகின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஒரு தரப்பு மஹிந்தவை மையமாக கொண்டு நகர்ந்து கொண்டிருக்கின்றது, இன்னும் ஒரு தரப்பு கைதின் பின்னாலான ரணில் விக்ரமசிங்கவை மையமாக கொண்டு நகர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியாக இந்த கட்சிகள் நகரப்போகின்றது, இந்த அனுரகுமார திசாநாயக்குடைய பாதுகாப்பு தொடர்பாக எப்படியான நகர்வுகளை அரசாங்கம் செய்ய போகின்றது என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.